ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடுற எல்லாருக்குமே ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருங்க. நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஏன்னா மாமாவுடைய கம்பெனியில் ஆயுத பூஜை கொண்டாடுறாங்களா, அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இன்றைக்கி வந்து நேற்று நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் ஒரு சந்தோஷமான விஷயம் இன்றைக்கி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்கிறேன் சொல்லியிருந்தேன். பட் நேற்று என்னால் சொல்ல முடியல, அதனால் நான் இன்றைக்கி சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சேடான விஷயமா இல்லை சந்தோஷமான விஷயமானு தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. பட் ஆனால் அதை வாயால் தான் நான் சொல்லி ஆகணும். முத உக்காந்திக்கலாம், ஏன்னா கை வலிக்குது எனக்கு. அரி வந்து அங்கே ட்ரெஸ் போடாமல் இருக்கான், அதனால் வந்து அரியை நம்ம காட்ட வேணாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று போட்ட video நல்லா இருந்ததா? நேற்று போட்ட வீடியோவில் நான் நல்லா இருந்தேனா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நேற்று நான் நல்லா ரெடியாக இருந்தது. இன்றைக்கும் எங்கே ரெடியாக இருக்கேன்னா, இன்றைக்கும் வெளியே போகிறதுக்கு தான் ரெடியாக இருக்கேன். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக வெளில போகிறேன். ஒரு விஷயம் இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஃபோனில் ரொம்ப பெருசாக தெரிகிறேன் நான். ஆமாங்க, இப்போது கொஞ்சம் டயட்டே இல்லை. ஏன்னா விரதம் விரதன்றதுனால வந்து சக்கரை தண்ணி குடிக்கிறது, அதுக்கப்புறம் பூரி சாப்பிட்றது, இதெல்லாம் தின்னா ஏங்க இருந்து வெயிட் லாஸ் ஆகும். நல்லா திரும்ப போண்டா உப்பி போகிற மாதிரி உப்பி போயிருக்கிறேன் நான். நல்லா தூங்கி எந்திரிச்சதுனால தான் முகம்லாம் இப்படி இருக்குது, கொஞ்சம் குண்டா. இல்லைனாலும் நான் குண்டு தான். எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த video நான் எடுக்கும்போது மணி நாலு மணி. இப்போ இன்னும் ஒரு கால் ஹவரில் நான் கிளம்பிடுவேன். எங்கே போக போகிறேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சொல்லு மூதேவி, எவ்வளோ நேரம் தான் எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு சொல்லிக்கின்னு இருப்பீங்கன்னு உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எல்லாமே கேட்குது. சாரி. மார்க்கெட்டுக்கு போகிறேங்க, கோபால்புரம் மார்க்கெட்டுக்கு போகிறேன். ஏன் போகிறேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து இந்த கையில் கட்டியிருக்கேன்ல, இந்த கயிறு கட்டுற சுதர்ஸ் பிரத்தோ சுதர்ச பூஜை, சரிங்களா? நாளைக்கு அந்த பூஜை, அதனால் அந்த கயிறு வாங்கணும், கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கணும் நாளைக்கு சாப்பிட்றதுக்காக, பூஜை பண்ணுறதுக்காக. ரெண்டாவது விஷயம், நான் அப்செட் ஆனதோட என் புருஷன் ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகியிருக்கான். ஏன்னா எங்களுக்கு இந்த வாட்டி ரொம்ப செலவு மேலே செலவு வந்து கொடுத்துட்டாங்க அவங்க. அது என்ன அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி அந்த பழங்க வாங்குறதுக்கு அப்புறம் மேலா நடக்குது, அந்த மேலா பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக போகிறோம். அப்படியே ஒரு சாரீ எடுக்கணும், நாளைக்கு பூஜைக்கு கட்டுறதுக்காக ஒரே ஒரு சாரீ எடுக்கணும். இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம அந்த மேலாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து சாரீ எப்படி இருக்குது நாளைக்கு அந்த மேலாவை பா video பார்த்துடலாம். இன்றைக்கி என்ன மூதேவி சீக்கிரம் சொல்லு, என்ன சந்தோஷமாக. நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. நான் வந்து மூணாம் மாதம் நாலாம் மாதம் ஒன்பதாம் தேதியோ பத்தாம் தேதியோ நான் இங்கே வந்தேன். என்ன அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது, அஞ்சு மாதம் வந்து நிரந்தரமாக நான் இங்கே இருந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு விஷயம். அஞ்சு மாதம் வந்து நான் நிரந்தரமாக இதே இடத்த இங்கே நான் இருந்துட்டேன். நான் சென்னைக்கு போகவே கிடையாது. அதுவே பெரிய பெரிய ஹாப்பி. அதெல்லாம் நீங்கள் கொடுத்த சந்தோஷம், நீங்கள் கொடுத்த ஆதரவு, நீங்கள் கொடுத்த தைரியம், நீங்கள் கொடுத்த நம்பிக்கை எல்லாமே நீங்கள் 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 மட்டும்தான் எனக்கு வந்து தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தது. இன்னொரு ரெண்டு விஷயம் அந்த ரெண்டு அண்ணிங்க கொடுத்தது. இவங்களெல்லாம் தவிர்த்து வேறு யாரும் கிடையாது. நீங்கள் கொடுத்த தைரியம், நீங்கள் கொடுத்த நம்பிக்கை, அந்த அண்ணி கொடுத்த தைரியம், அந்த அண்ணி கொடுத்த நம்பிக்கை. நான் வந்து இங்கே வந்து இவ்வளோ நிரந்தரமாக நான் இந்த அஞ்சு மாதம் இருக்கப்பட்டேன்னா இதுக்கப்புறமும் என் லைஃப் லாங் நான் இங்கேயே நிரந்தரமாக இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கையை எனக்கு கொண்டுட்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்ட நஷ்டம் வந்தாலும் உன்னால் தாங்கிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்த உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து தேதி ஒன்று, இந்த மாதம், இது பத்தாம் மாதம், இந்த மாதம் நான் சென்னைக்கு வரேன். மாமா வந்து இந்த மாதம் சென்னையிலேருந்து ஒடிசா வராங்க. அவங்க ஒடிசா வராங்க, நான் இங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு போகிறேன். அந்த எந்த டேட்டுன்றதை நான் கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே வைக்கிறேன். கிளம்புற அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மாமா அங்கேருந்து எப்போ கிளம்புறாரு அப்படின்றத உங்களுக்கு நான் வேணா இப்பயே சொல்லிடுறேன். மாமா வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ட்ரெயின் ஏறுறாங்க இங்கே. மாமா வந்து ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்துடுவாங்க. நான் வந்து என்னைக்கு போகிறேன் அப்படின்ற, ஆனால் இந்த இந்த மாமா ஞாயிற்றுக்கிழமை வராங்க. மாமா வந்த உடனே தான் நான் கிளம்புறேன் கையோட. அதாவது வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நான் தமிழ்நாட்டுக்கு போகிறேன், நான் சென்னைக்கு போகிறேன், நான் ஹாப்பியாக போகிறேன். நான் அழலை, நான் ச சேடாக போகல, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நான் ஹாப்பியாக தமிழ்நாட்டுக்கு போகிறேன். எனக்கு அப்படி கத்தி சொல்லணும்னு தோணுது. நான் ஹாப்பியாக, நான் சந்தோஷமாக தமிழ்நாட்டுக்கு போகிறேன் அப்படின்ற அந்த சந்தோஷமான விஷயத்த எல்லாமே நான் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ண முடியும். யாரும் தயவு செஞ்சு இது வந்து ஓரா சீன் போடுறோம், ஓரப்பா இது பண்ணுறேன் அப்படின்னு எப்போவுமே ஒவ்வொரு வாட்டியும் இங்கே வரும்போது கஷ்டத்தோடையும் அழுகியோடையும் பிரச்சனையோடையும் தான் நான் இங்கேருந்து கிளம்பி போயிருக்கேனே தவிர, நான் வந்து சந்தோஷமாக இங்கேருந்து நான் கிளம்பி போனதுன்னு ஒரு நாள் கூட கிடையவே கிடையாது. நான் இங்கே வந்து இருந்துட்டு நான் சந்தோஷமாக வந்து கிளம்பி நான் போனேன்ற நாளே எனக்கு கிடையாது. ஆனால் இப்போது உண்மையாக சொல்ல போனால் நான் மன நிம்மதியோட சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்து நான் போகிறேன். யார் யார் போகிறீங்கன்னா நான் மட்டும்தான் போகிறேன். ஹரி அப்படின்னா ஹரி என் கூட வரல, வரானா ஹரி என் கூட வரலைங்க, நான் மட்டும்தான் போகிறேன். நான் ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன் அப்படின்றது இனி வரப்போகிற video நான் கன்ஃபார்மாக தெளிவாக உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஆமாங்க, நான் தமிழ்நாடு போகிறேன். மாமா வந்து அஞ்சாந்தேதி கிளம்புறாங்க. அஞ்சாந்தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவங்களுக்கு ட்ரெயின். ஆறு ஏழாந்தேதி காலையில் இங்கே வந்துடுவாங்க. நான் எட்டு சொல்ல மாட்டேன் டேட்டு. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா? எனக்கு என்னவோ இந்த க்ரீன் சாரீ ரொம்ப நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. க்ரீன் வந்து எனக்கு ரொம்ப சூட்டபுளாக ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆறாந்தேதி போகிறேன். பட்டு போகிறேன், ஆனால் எங்கே போய் தங்க போகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. நான் அம்மா வீட்டுக்கு போ போய் தங்க முடியாத சூழ்நிலை. அம்மா என்கிட்ட பேசுகிறாங்க, ஆனால் பட்டு நான் அம்மா வீட்டுக்கு போனேன்னா வந்து திரும்ப தேவையில்லாத பிரச்சனையாகும். அதனால தான் வந்து நான் அம்மா வீட்டுக்கு போகல. மற்றபடி வேறு எங்கே போய் தங்க போகிறேன் என்ன அப்படின்றதெல்லாம் எதுவுமே யோசிக்கல. இன்றைக்கி கா நேற்று நைட்டு முடிவு பண்ணோம். நேற்று நைட்டு முடிவு பண்ணி இன்றைக்கி காலையில் வந்து நான் வந்து சென்னைக்கு போகிறதுக்கு டிக்கெட்டு போகிறதுக்கு டிக்கெட்டு எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எனக்கு அதுவே பெரிய ஹாப்பியாக இருக்குது. ஓ ஹாப்பி, நம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக மாமியார் வீட்டிலேருந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு போகிறோம். அது எவ்வளோ பெரிய விஷயம். எப்போ பாரு அழுக, சோகம், பிரச்சனை, இவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க, எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, இப்படியா நான் போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லி இப்போ நான் சந்தோஷமாக போகிறேன், ஹாப்பியாக போகிறேன். நான் என் மாமியார் வீட்டிலேருந்து சந்தோஷத்தோடு நான் போகிறேன் அப்படின்னும் போது அது ஒரு விதமான சந்தோஷமாக தானே இருக்குது மனசுக்குள்ளே. எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை அப்படியே ஹாப்பியாக ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இப்போல்லாம் நான் வந்துட்டேன். நீ கஷ்டத்தை கொடுக்குறியா, நீ எனக்கு அழுக கொடுக்குறியா, கொடு, நான் எவ்வளோ வேணால் தாங்கிக்கிறேன் அப்படின்ற மனப்பக்குவத்துக்கு வந்துட்டேன் நான். முந்தா நேற்று இருந்த விரதத்தில் பூஜை ஆகட்டும், இல்லை நாளைக்கு இருக்க போகிற விரதத்துக்கு பூஜைக்கு ஆகட்டும், எனக்கு ஹெல்ப் பண்ணுறது அந்த அண்ணிங்க தான். காலையிலேருந்து அந்த அண்ணிங்க கிட்டே போய் உட்காந்து கேட்டு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும், ஏ என்கிட்ட புது பாத்திரங்க எதுவுமே இல்லை. பட் புது பாத்திரம்னு மீன்ஸு அந்த பித்தளை பாத்திரத்தில் தான் இங்கே சாமிக்கு பிரசாதம் செய்வாங்க. என்ன சொல்லிட்டாங்க, அதை நாளைக்கு video தானே சொல்கிறேன், இன்றைக்கி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, அதை நாளைக்கு video தெளிவாக டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறது அண்ணிங்க மட்டும்தான், ரெண்டு அண்ணிங்க மட்டும்தான். என்ன பண்ணுறது, திக்கேத்தவனுக்கு தெய்வம் துணை அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ரெண்டு அண்ணிங்க தான் எல்லாத்துக்குமே. இவ்வளோதாங்க. நான் தமிழ்நாட்டுக்கு போகிறேன், தமிழ்நாட்டுக்கு போகிறேன், தமிழ்நாட்டுக்கு போகிறேன். நான் எப்போ தமிழ்நாட்டுக்கு போகிறேன், பேக்கிங் video எல்லாமே உங்களுக்கு வரும். ஏன் தமிழ்நாட்டுக்கு போகிறேன்றது யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கெஸ் பண்ணி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் என்னை கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்றத. இப்போ நான் வந்து டைம் ஆகிடுச்சு, இப்போ நான் கிளம்ப போகிறேன். எல்லாருக்கும் ஓகே பாய். எல்லோரும் பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இன்றைக்கி திரும்பவும் சொல்கிறேன், ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஹாப்பியாக இருங்க. எனக்கு அங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கே ஸ்வீட் வரும். எப்போவுமே மாமா கம்பெனி ஸ்வீட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் முன்னாடியே மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், சாமி அந்த ஸ்வீட் பாக்ஸை மட்டும் எடுத்துன்னு வந்துரு, சாப்பிடாத. ஆனால் இன்னொரு விஷயம், சேடான விஷயம் என்னென்னா, எப்போவுமே வந்து இந்த ஆறு வருஷத்தில் வந்து அஞ்சு வருஷம் ஹரி வந்து மாமாவுடைய கம்பெனிக்கு போய் அவனுமே ஹரியுமே போனஸ் வாங்கியிருக்கான் அவங்க ஓனர் கையால் அப்படின்னும் போது அதெல்லாம் சந்தோஷம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் அதெல்லாம். பட் ஆனால் இந்த வருஷம் வந்து ஹரி போகல. போன வருஷம் அதுக்கு மொதல் வருஷம்லாம் போய் அவங்க ஓனர் கையால் வந்து ஹரியுமே போனஸ் வாங்கிட்டு வந்திருக்கான்னும் போது அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதனால் எனக்கு தமிழ்நாட்டில் இருந்து ஸ்வீட் வரும். அந்த ஸ்வீட் பாக்ஸையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன். ஓகே, பாய். நான் தமிழ்நாட்டுக்கு வர போகிறேன்.